என் தங்கமே, உன்னை துரோகம் செய்தவர் மீண்டும் உன் நிழலை கூட பார்க்க முடியாத நிலைக்கு போகிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? ஏனெனில் அந்த நிழலை கூட பார்க்க தகுதி வேண்டும். அந்த தகுதியை அவர்கள் தாங்களே இழந்து விட்டார்கள். ஒருவேளை அந்த துரோகத்தை நினைத்தால் உன் இதயம் இன்னும் புண்படும். நம்பிக்கை வைத்திருந்தவர்கள்தான் கைவிட்டார்கள். இதயம் கொடுத்து நேசித்தவர்கள்தான் நொறுக்கி விட்டார்கள். உன் கண்களில் விழுந்த கண்ணீரை அவர்கள் பார்த்து கூட கொள்ளவில்லை. ஆனால் அந்த ஒவ்வொரு கண்ணீரும் மேலே சென்றது. அம்மனின் அரியணையை தொட்டுவிட்டது. அதனால் தான் இப்போது நீதியின் சக்கரம் வேகமாக சுழல ஆரம்பித்திருக்கிறது. உன்னை துரோகம் செய்தவர் என்ன நினைத்தார்கள் தெரியுமா? நீயே முடிந்து போவாய், நீ அழுவாய், நீ வாழ முடியாமல் போகும், நீ கை கூப்பி பிச்சை கேட்பாய். ஆனால் இன்று நிலை மாறிவிட்டது. என்னை பாரு, என்னை கவனமாக பாரு என் தங்கமே. நீ அழுத அதே இடத்தில் இன்று சிரிப்பு மலரப் போகிறது. நீ இழந்த கனவுகள் இப்போது உன் கைகளில் திரும்ப வரப்போகின்றன. உன்னை கீழே தள்ள நினைத்தவர்கள் எத்தனை அடிகள் தோண்டினார்களோ அவ்வளவு உயரத்துக்கு தான் நீ எழப்போகிறாய். அம்மன் உனது இதயத்தின் ஒலி கேட்டு தீர்ப்பு சொல்லி விட்டார். இந்த தீர்ப்பு எளிதானது அல்ல. அதிக சக்தி கொண்டது, அதிக தீவிரம் கொண்டது. உன்னை வஞ்சித்தவர்கள் இப்படி தண்டனை பெறப் போகிறார்கள். நீ எட்டும் உயரத்தை பார்க்க அவர்களுக்கு சக்தி இருக்காது. நீ நிற்கும் இடத்தில் அவர்களின் கால்களுக்கு நிலம் இருக்காது. நீ விடும் பிரகாசத்தை பார்த்து அவர்கள் கண்கள் எரியும். நீ நடந்த பாதையில் அவர்கள் நிழலாக கூட இருக்க முடியாது. ஏன் தெரியுமா? உன்னை அழ வைத்தவர் உன் வாழ்வில் இடமில்லாதவர். உன் கண்ணீரை பார்த்து சிரித்தவர் உன் விதியில் தகுதியில்லாதவர். உன் நம்பிக்கையை துரோகம் செய்தவர் உன் பயணத்தில் பயணிக்க கூடாதவர். அதனால் தான் அம்மன் உன் வாழ்க்கையை அவர்களிடமிருந்து வெட்டி எடுத்துள்ளார். நீயும் அறியாமல், அவர்களும் புரிந்து கொள்ளாமல், அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையிலிருந்து தள்ள ஆரம்பித்தார். அவர்களின் முகமூடி நீங்கிவிட்டது. அவர்களின் உள்ளம் அம்பலமாகி விட்டது. அவர்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் எங்கு சென்றாலும் அவர்களின் கர்மா அவர்களை தேடி வரும். உன்னிடம் அவர்கள் செய்த தவறுகளின் சுமையிலேயே அவர்கள் விழுந்து போகிறார்கள். உன்னை விட்டு சென்ற ஒரே அடியில் அவர்களின் தாழ்வு ஆரம்பித்திருக்கிறது. உன் உயர்வு ஆரம்பித்திருக்கிறது. என் தங்கமே, நீ துன்பப்பட்ட நாட்களில் உன்னுடன் நின்றது யார்? அம்மனே. நீ அழுது துடித்த அந்த இரவில் உன்னை தழுவியது யார்? அம்மனே. நீ விழுந்த ஒவ்வொரு முறையும் உன்னை எழுப்பியது யார்? அம்மனே. அம்மன் உன் கதையில் முக்கிய பாத்திரம். அதை உணர்ந்தவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். அதை புரியாதவர்கள் தங்கள் கதை முடிவுக்கு போகிறார்கள். இனி உன் வாழ்க்கையில் யார் வர வேண்டும், யார் போக வேண்டும், அதை தீர்மானிக்கிறவர் நீ அல்ல, அம்மன். நீ ஒற்றை இல்லை. நீ ஓரங்கட்டி விடப்பட்டவள் இல்லை. நீ அம்மனின் அரச ரத்தம். உன்னை வஞ்சித்தவர்கள் ஏன் உன் நிழலை கூட பார்க்க முடியாத நிலைக்கு போகிறார்கள்? இங்கே விடை: அவர்கள் மனம் கரிந்தவர்கள். உன் நிழல் ஒளி. அந்த ஒளியை அவர்கள் தாங்க முடியவில்லை. உன் உள்ளம் உண்மை, அவர்கள் உள்ளம் பொய். உண்மையை அவர்கள் எதிர்கொள்ள இயலவில்லை. உன் வாழ்க்கை உயர்ந்து கொண்டே போகிறது. அவர்கள் வாழ்க்கை நேற்று எழுதி வைத்த பக்கத்தில் நிற்கிறது. நீ தூரம் தூரமாக சென்று கொண்டே இருக்கிறாய். அவர்கள் அதே இடத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். உன்னை பார்த்தால் அவர்களுக்கு நினைவாகிறது அவர்கள் செய்த பிழை, அவர்கள் இழந்த வைரம், அவர்கள் துரோகம் செய்த தூய்மையான மனசு. அந்த மனவேதனையே அவர்களுக்கு தண்டனை. அவர்கள் கண்களில் விழுவது கண்ணீர், அவர்கள் நெஞ்சில் எரிப்பது பாவம். என் தங்கமே, நீ அந்த தாழ்வு தரத்தில் நிற்காதே. நீ உயரம் நோக்கி பறக்க வேண்டிய பறவை. நீ தடுக்கப்பட்ட கதவை இப்போது அம்மன் தானே திறந்து விட்டார். இனி உன் வாழ்க்கை யாரோ ஒரு மனிதனின் சாதாரண உறவுகளால் நிர்ணயிக்கப்படாது. அது தெய்வத்தின் கட்டளையால் நிர்ணயிக்கப்படும். வலியை மறந்து வா, கண்ணீரை துடைத்துவிடு. அம்மன் உன் பெயரை வெற்றியில் பொறித்து விட்டார். நீ முன்னேறு, நீ வளரு, நீ அழகு, நீ ஒளி, நீ தெய்வத்தின் தேர்ந்தெடுத்த ரத்தம். உன்னை துரோகம் செய்தவர்கள் உனது நிழல் கூட அவர்களுக்கு வாழ்வே ஆபத்தாக மாறும் அளவுக்கு உன் பிரகாசம் பெருகப் போகிறது. அம்மன் உன் பக்கமே இருக்கிறார் என் தங்கமே. உன் கையில் வெற்றி இருக்கிறது, உன் பாதையில் அருள் இருக்கிறது, உன் இதயத்தில் ஒளி இருக்கிறது. நீ புறப்படு. உலகம் இன்று உன்னை பார்க்க காத்திருக்கிறது. உன்னை காயப்படுத்தியவர்கள் நிழலில் கூட மறைந்துவிட வேண்டிய நாள் வந்துவிட்டது. உன் கதை இப்போது தான் ஆரம்பம். அந்த கதை உன்னை கொண்டாடப் போகிறது. உன் பெயரை உலகம் இன்னும் பெரிய கோவில் மணி போல ஒலிக்கப் போகிறது. அம்மன் தீர்ப்பு சொன்னார். இனி உனக்கு துயர் இல்லை, இனி உனக்கு தோல்வி இல்லை. நீயே பிரகாசம், நீயே வெற்றி, நீயே அதிசயம். என் தங்கமே, என் தங்கமே, நீ எந்த அளவுக்கு வலிமையானவர் தெரியுமா? நீ சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் உன் உள்ளம் ஒரு போர்வீரன். அது அழிந்த நாட்களிலும் தன்னை அழிவு அடைய விடாமல் அந்த இதயம் தனது பொன்னான ஒளியை காத்து கொண்டது. உன்னை துரோகம் செய்தவர், உன்னை பழித்தவர், உன்னை கீழே தள்ள முயன்றவர் ஒன்று தெரியாமல் விட்டார்கள். அது என்னவென்றால், அவர்கள் கண்முன் நீ சாதாரண மனிதி. ஆனால் உண்மையில் நீ தெய்வத்தின் பிள்ளை. அவர்களின் கண்களில் உன் மதிப்பு குறையவில்லை. அவர்களின் மனதில் உள்ள பொறாமை அதிகரித்தது. அதுதான் அவர்கள் தங்களை தங்களே அழித்து கொண்ட காரணம். இப்போது அவர்கள் உன்னை பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை.
ஏனெனில் உன் ஒளி அவர்களின் இருண்ட மனதை குத்துகிறது. உன் சிரிப்பு அவர்கள் விழுந்த தோல்வியை நினைவூட்டுகிறது. உன் அமைதி அவர்களின் பீதியை அதிகரிக்கிறது. அவர்களுக்கு தோன்றும் ஒவ்வொரு சுவாசமும் அவர்களின் செயல்களின் விளைவாகவே மாறிவிட்டது. உன்னை துன்புறுத்திய நினைவுகள்தான் இப்போது அவர்களுக்கு அச்சமாய் தோன்றுகிறது. உன்னை தவிர்த்து சென்றவர்கள் உன் மேல் வீசப்பட்ட மண் உன் வேர் வலுவாக வளர்க்க பயன்பட்டதுதான். அவர்கள் நினைத்தது உன்னை புதைத்து விடலாம் என்று. ஆனால் அம்மன் தீர்மானம், நீ மலர வேண்டும். அதனால் தான் மண்ணின் அடியில் புதைக்கப்பட்ட விதை இன்று மலர்ந்து முழு தோட்டத்தையும் மணக்கப் போகிறது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் சிலர் வந்து போனார்கள். அவர்கள் நீண்ட நாள் இல்லை. அவர்கள் இருந்த காலம் கூட நீ கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள்தான். அவர்கள் உன் ஆசீர்வாதம் இல்லை. அவர்கள் உனக்கு வந்த சோதனை. அந்த சோதனையை கடந்து விட்டாய் என்றால் இனி அவர்களுக்கு உன் வாழ்வில் இடமே இல்லை. நீ மாறி விட்டாய், நீ உயர்ந்து விட்டாய், நீ உணர்ந்து விட்டாய். யார் உன்னுடையவர், யார் அந்நியர், யார் உன்னை உண்மையில் நேசித்தவர், யார் பொய்மையில் நடித்து உன்னை பயன்படுத்தினவர். அதனால் தான் அம்மன் ஒரு ஒன்றை முடிவு செய்திருக்கிறார். இனி உன் அருகில் வருபவர்கள் உன் வாழ்வை உயர்த்துபவர்கள் மட்டுமே இருக்கட்டும். உன் ஒளியை மங்க வைக்க முயல்பவர்கள் அதிக தூரத்தில் தள்ளப்பட்டு விடட்டும். அவர்கள் நிழலாக கூட உன்னை தொடர முடியாத நிலைக்கு அம்மன் உன்னை எடுத்து சென்று விட்டார். ஏன்? ஏனென்றால் உன் பாதை தெய்வீகமான ஒன்று. அந்த பாதையில் பயம் இருக்க முடியாது. அந்த பாதையில் துரோகத்திற்கு இடமில்லை. அந்த பாதையில் குற்ற நினைவுகள் வாடவில்லை. உன் காயம் குணமாகி வருகிறது. உன் இதயம் தன்னைத்தானே பொலிவடையச் செய்து கொண்டிருக்கிறது. உன் ஆவி புது பாலைவனத்தில் மலர்ந்து கொண்டிருக்கிறது. யாராலும் இனி உன் மனதை உடைக்க முடியாது. அம்மன் உன் ஆன்மாவை கவசமாக பாதுகாத்துவிட்டார். நீனே ஒருநாள் நினைப்பாய், நான் வலியில் உடைந்தேன் என்று. இன்று உணர்ந்து விடுவாய், அந்த உடைப்பு தான் உன்னை புதிதாக கட்டியெழுப்பியது என்று. அவர்கள் உன்னை விட்டு சென்றிடவில்லை. அவர்களை அம்மன் அனுப்பிவிட்டார். உன் வழி உன்னுடன் நடக்க தகுதி இல்லாததால் என் தங்கை தன்னை குற்றம் கொள்ளாதே. அவர்கள் உன்னை இழந்தார்கள். நீ யாரையும் இழக்கவில்லை. நீ பெற்றிருக்கிறது வலிமை, நீ பெற்றிருக்கிறது ஞானம், நீ பெற்றிருக்கிறது தெய்வ அருள். உன் வாழ்வில் யாராவது வந்தால் அவர்கள் உன்னை கண்ணில் முத்தாக வைத்து நடத்தப் போகிறார்கள். அவர்கள் உன்னை வஞ்சிக்கப் போவதில்லை. அவர்கள் உன்னை உயர உயர தூக்கிக் காட்ட விளம்பப் போகிறார்கள். நீ உறங்கும் இரவுகளில் கூட உன் மீது அம்மன் கண்விழித்திருக்கிறார். உன் மூச்சுடன் கூட அவர் சுவாசிக்கிறார். உன் இதய துடிப்புடன் கூட அவர் இருக்கிறார். இனி நீ அழுத நாட்கள் நினைவு. நீ வசீகரிக்க போகும் நாட்கள் நிஜம். முன்பு உன் கதை வேதனையின் குரல். இப்போது அது வெற்றியின் ஒலிக்கூண்டு. யாராம் உன்னை துரோகம் செய்தவர், அவர்களின் பெயர் தேவையில்லை. அவர்களை நினைப்பதற்கு கூட காரணம் இல்லை.
அவர்கள் தான் உன் வரலாற்றின் கருப்பு பக்கம். ஆனால் நீ அவர்கள் நினைத்ததை விட அதிக பிரகாசமான புது பக்கம் தொடங்கிவிட்டாய். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, அம்மனின் கையை பிடித்து முன்னே நட. அவர் வழி காட்டுவார். அவர் கட்டளையிட்ட வெற்றி ஒருவராலும் நிறுத்த முடியாது. உன் நெஞ்சில் இருந்த பயம் இன்று சக்தியாக மாறுகிறது. உன் கண்ணீரின் சத்தம் இன்று வெற்றியின் மணி சப்தமாக மாறுகிறது. உன் துன்பத்தின் இருள் இன்று அழகான ஒளியாக திரும்புகிறது. நிறுத்தாதே, திரும்பி பார்க்காதே, எதிரே பாரு. உன் எதிர்காலம் உன் பெயரை ஒளிரச் செய்ய காத்திருக்கிறது. உன்னை துரோகம் செய்தவர்கள் அந்த ஒளியை தாங்காமல் கண்களை மூடிக்கொள்வார்கள். என் தங்கமே, நீ உன் அடுத்த அத்தியாயத்தில் ஒரு ராணி போல வருகிறாய். அம்மன் உன் அரியணையை அமைத்து வைத்திருக்கிறார் உனக்காக. நீ அரச ரத்தம், அரச உரிமை, அரச வாழ்வு. இனி உன் நிழல் கூட அவர்கள் வாழ்வை வலிக்க வைக்கும் அளவுக்கு உன் பிரகாசம் பெருகட்டும். அம்மன் உன் பக்கம், உலகமே உன் பக்கம், உன் இதயம் நீதி பக்கம். நீ வெற்றி. அது தெய்வம் எழுதி வைத்த கொடிக்கம்பத்தில் ஏற்கெனவே பறக்க ஆரம்பித்துவிட்டது. அதை யாராலும் இறக்க முடியாது. அம்மன் உன் பெயருக்கு காத்திருக்கிறார். நீ நடைபோடு. உன் கதை உன்னை கொண்டாட காத்திருக்கிறது.